உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை ஆழமாக சந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வருகின்றாரோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், ஈஸ்வரனுக்கும் உமையம்பிக்கும் இடையே ஸ்கந்த வடிவம் இருப்பின் அந்த வடிவத்தை சோமஸ்கந்த வடிவம் என்று, இடையிலே விநாயகர் வடிவம் இருந்தால் இதை கஜமுக அனுகிரக வடிவம் என்று புராணங்கள் தெரிவிக்கின்றன. அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான இன்பங்களும் நன்மைகளும் தாராளமாக அவர்களுடைய வாழ்க்கையிலே கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 29/9/2025, கிழமை திங்கட்கிழமை, tamil வருடம் விசுவாவசு, tamil மாதம் புரட்டாசி 13வது நாள். சரஸ்வதி ஆவாகனம், மதுரை மீனாட்சியம்மன் கொலு மண்டபத்தில் தண்ணீர் பந்தல் அலங்காரம், சிருங்கேரி சாரதாம்பாள் ராஜராஜேஸ்வரி அலங்காரம், ஸ்ரீ பெரும்புதூர் மணவாள மாமுனிகள் புறப்பாடு, உலக இதய தினம் அதிதி. இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 10:15 வரை, பிறகு 1:45 2:45 வரை, மாலை பொழுதிலே 4:45 5:45 வரை. இன்றைய ராகு காலம் காலை 7:30 9 மணி வரை, யமகண்டம் நண்பகல் 10:30 12 மணி வரை, குளிகை 1:30 3 மணி வரை, திதி சப்தமி மதியம் 1:41 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் மூலம் நள்ளிரவு கடந்து அதிகாலை 4:22 வரை. யோகம் அமிர்த சித்த யோகம். சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று கீழ்நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டிரமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் ரோகிணி. சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி ரிஷபராசி ஆகும். யாராருக்கெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடப்படுகிறதோ அல்லது பிறந்த நாள் கொண்டாடப்படுகிறதோ அவர்களுக்கு என்னுடைய இதயம் கலந்த நன்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், வாக்கு சித்தி அருளும் வாணிய பாடிய தலம். பேசும் சக்தி என்பது ஒவ்வொருவருக்கும் இன்றியமையாதது. சிலருக்கு சரியாக பேச்சு வராமல் வேதனைப்படுவார்கள். சில குழந்தைகள் உரிய பருவத்தில் பேசாமல் இருக்கும். அத்தகையவர்கள் வழிபடுவதற்கு என்றே சிறந்த கோயில் வாணியம்பாடியில் உள்ளது. ஒரு முறை பிரம்மதேவருக்கும் சரஸ்வதி தேவிக்கும் சத்தியலோகத்தில் வாக்குவாதம் ஏற்பட்டது. வாக்குக்கு அதிபதி தான் தான் என்ற கர்வம் சரஸ்வதிக்கு தலை தூக்கியதால் இந்த வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனால் கோபம் கொண்ட பிரம்ம சரஸ்வதி தேவியை பேசும் சக்தியை இழக்கும்படி செய்துவிட்டார். தன் தவறை உணர்ந்த சரஸ்வதி பூலோகத்தில் வேதங்கள் வழிபட்ட வேதாரண்யம் திருமறைகாடு சென்று அங்குள்ள ஈசனை எண்ணி தவமிருந்து வழிபாடு செய்தார். அச்சமயம் அத்தலத்து அம்பாளிடம் கலைவாணி தனது யாழை இசைத்து காண்பிக்க வந்தார். அப்போது அம்பாளின் குரல் தனது யாழிலிருந்து வெளிப்பட்ட இசையை காட்டிலும் மிகவும் இனிமையாய் இருந்ததை உணர்ந்து யாழை மூடி வைத்தார். இதன் காரணமே வேதாரண்யத்தில் உள்ள அம்பாளுக்கு யாழை பழித்த மென்மொழியால் என்ற பெயர் வந்தது. வடமொழியில் வீணைவாத விதாசினி என்ற பெயர். பின்னர் ஒவ்வொரு தலங்களாக தரிசித்து வந்தார். இந்த நிலையில் தனது சாபத்தால் பேசும் சக்தியை இழந்த கலைவாணிக்கு தேடிய சக்தி லோகத்திலிருந்து பிரம்ம பூலோகம் வந்தார். அங்கே கலைவாணி சிருங்கேரி என்ற தலத்திலே தவத்தில் ஆழ்ந்திருப்பதைக் கண்டு அவளை சமாதானம் செய்தார். அங்கு இருந்து வாணியம்பாடி என்னும் ஊரில் உள்ள சிவத்தலத்திற்கு அழைத்துச் சென்றார். அங்கு கோயில் கொண்டிருந்த அதீஸ்வரர் அம்பாள் பெரிய நாயகியும் வழிபட்டு கலைவாணிக்கு மீண்டும் வாக்கு சக்தியை அருளும்படி பிரம்மதேவரே வேண்டினார். கலைவாணியும் தன் சாபம் நீங்கி வேண்டி தவத்தில் ஈடுபட்டார். இருவரின் வேண்டுதலை நிறைவேற்ற அதீஸ்வரம் பெரியநாயகி அம்பாளுக்கு அவருக்கு முன் தோன்றியதாக புராணம் வாயிலாக அறிகிறோம். பின்னர் அங்கு இருந்த அயகிரிவரின் வீணையை மீட்டும்படி சரஸ்வதியிடம் ஈசன் சொன்னார். அதன்படி கலைவாணி செயலிழந்து வாக்கு சக்தியை மீண்டும் அவளுக்கு கிடைத்தது. வாணியும் மீண்டும் யாழை இசைத்து தனது இனிய குரலால் கீதம் பாடினார். வாணி பாடிய தலம் என்பதால் வாணியம்பாடி என்ற பெயர் அந்த ஊருக்கு வந்தது. காலப்போக்கில் அது மருவு வாணியம்பாடி என்று அழைக்கப்படுகிறது. முதலாவது பரிகாரம், பேச்சு சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்களுக்கு ஒரு முறையாவது வாணியம்பாடி சென்று தனி தலத்தில் அருள் பாலித்து வரும் சரஸ்வதி தேவியை வணங்கி வந்தால் நற்பலன்கள் பெறுவார். அதீஸ்வரரை பெரிய நாயகி அம்பாளையை வணங்க வேண்டும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர் வழிபட வேண்டிய சிறப்பான தலம் இது. சென்னை சேலம் ரயில் வழியிலே ஜோலார்பேட்டைக்கு முன் வாணியம்பாடி உள்ளது. வேலூரிலிருந்து பெங்களூர் செல்லும் நெடுஞ்சாலையில் ஆம்பூரை அடுத்து வாணியம்பாடி உள்ளது. இரண்டாவது பரிகாரம், இத்தலத்தில் பைரவர் கோயில் உள்ளது. அவரை ராகு காலத்தில் வழிபாடு செய்தார். சர்வதோஷம் அகலும். சனிக்கிழமைகளில் பைரவரை வணங்கினால் சனியின் தாக்கம் குறையும். நாளைய தினம் வெற்றி தரும் விநாயகர். இதனால் நமக்கு ஏற்படுகின்ற நன்மை, என்ற ஒரு உண்மையை நாளைய பதிவிலே நீங்கள் பார்க்க இருக்கிறீர்கள். மேலும் இதற்கு உரிய பரிகாரத்தையும் நீங்கள் கேட்க இருக்கிறீர்கள் என்று சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழுகின்ற ஜோதிட ரகசியங்களை அறிகின்ற பகுதி, மேலும் ஜோதிடத்தை இலவசமாக கற்றுக்கொள்கின்ற பகுதி இதுவே. இதனுடைய சிறப்பம்சம் என்னவென்றால், கஷ்டமான கிரக இணைவுகளை சுலபமாக உங்களுக்கு விளக்கி பிறருக்கு வழிகாட்டி நல்வழி படுத்துகின்ற ஒரு அமைப்பை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கின்ற ஒரு பகுதியாக இது இருப்பதால் மிக மிக முக்கியமான பகுதி இது. கடந்த சில தினங்களாக நாம் ஆறாவது பாவத்தை கடந்து இப்போ ஏழாவது பாவத்தை பார்த்து வருகிறோம். ஏழாவது பாவம் என்பது என்னவென்றால் கலஸ்திரஸ்தானம், திருமணஸ்தானம், கணவன் மனைவியை பற்றி சொல்லுகின்ற ஸ்தானம். இதிலே இன்றைய சிறப்பு பல திருமண அமைப்பு யாராருக்கெல்லாம் ஏற்படும், அதற்கான கிரக இணைவுகள் என்ன. ஏழாம் அதிபர் கெட்டு ஏழாம் அதிபரோடு பல கிரகங்கள் கூடி இருக்க பல திருமணம் நடைபெறும். சுக்கிரனும் செவ்வாயும் கூடி ஏழில் இருக்க விதவையை திருமணம் செய்து கொள்வீர்கள். சுக்கிரனும் செவ்வாயும் கூடி அதை குரு பார்க்க நன்மை, ஒன்றுக்கு மேற்பட்ட பெண்ணை திருமணம் செய்து கொள்வீர்கள். சுக்கிரன் குரு நீச்சம் பெற்றிருக்க இல்லற வாழ்க்கை இனிக்காது, பல தொல்லைகளை சந்திக்க வேண்டியது இருக்கு. குரு நீச்சம் பெற்றிருக்க தாம்பத்தியத்திலே பிரச்சனை ஏற்படும். அடுத்தது மாங்கல்ய தோஷம், அதற்கான கிரக இணைவு. பெண்களுக்கு 8இல் செவ்வாய் நிற்க கடுமையான மாங்கல்ய தோஷம் உண்டாகும். இப்படிப்பட்டவர்களுக்கு 27 வயதுக்கு மேல் திருமணம் நடைபெறும். 8இல் நிற்கும் கிரகம் நீச்சம் பெற்றிருக்க மாங்கல்ய தோஷம். ஆறாம் அதிபர் 8இலே நிற்க மாங்கல்ய தோஷம். துணைவர் வருகின்ற திசையை இப்பொழுது நாம் பார்க்கலாம். ஏழாம் அதிபர் யாரோ அவருடைய திசையில்தான் வரன் அமையும். சூரியன் கிழக்கு, சந்திரன் தென்கிழக்கு, செவ்வாய் வடகிழக்கு, புதன் வடகிழக்கு, குரு வடக்கு, சுக்கிரன் கிழக்கு அல்லது ஜாதகர் வசிக்கும் ஊரில். சனி மேற்கு, ராகு தென்மேற்கு, கேது வடமேற்கு என்று இந்த துணைவர் வரும் திசைகளை பற்றி சொல்கிறது. இதனுடைய தொடர்ச்சியை நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், கேந்திர திருஷ்டி யோகத்தால் இந்த 4 ராசிக்காரர்களுடைய வாழ்க்கை உயரப்போகிறது. கேந்திர திருஷ்டி யோகம் என்பது இந்த வருடம் விஜயதசமி அன்று ஏற்படும்.
ஜோதிட மாற்றங்கள் மிகவும் முக்கியமானவை. பொதுவாக கிரக மாற்றங்கள் அனைத்து ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையின் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. ஜோதிடத்தில் கிரகங்களுக்கு அவற்றுக்கு நிலையான இடையில் உள்ள உறவு சமமான முக்கியமானது. ஒரு கிரகம் மற்றொரு ராசிக்கு நகரும் போது அவை பெரும்பாலும் ஒன்றை ஒன்று பார்க்கின்றன. விஜயதசமி நாளிலே உருவாகும் கேந்திர திருஷ்டி யோகம் மிகவும் சக்தி வாய்ந்த யோகங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. இது மிகவும் நன்மையை பயக்கும் கிரக மாற்றங்களில் ஒன்றாகும். ஜோதிடத்தின்படி இந்த நேரம் சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட கதவை திறக்கப் போகிறது. கேந்திர திருஷ்டி யோகத்தின் பலன் சில ராசிக்காரர்களுக்கு சிறப்பான பலன்களை அளிக்கப் போகிறது. இந்த யோகம் மிகவும் மங்களகரமான ஒரு யோகங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. குறிப்பாக விஜயதசமி அன்று உருவாகும் என்பதால் இது கூடுதல் சிறப்பு வாய்ந்தது. இந்த பதிவிலே கேந்திர திருஷ்டி யோகம், அதனால் அதிர்ஷ்டமடையும் ராசிகள் யார் யார் என்பதை இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே mesham. மேஷ ராசிக்காரர்களுக்கு கேந்திர திருஷ்டி யோகத்தால் சிறப்பான நன்மைகள் கிடைக்கப் போகிறது. இந்த காலகட்டத்தில் புதிய வேலை வாய்ப்புகள் தேடி வரும். நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள வேலைகள் முடிக்க நேரம் கிடைக்கும். இந்த யோகத்தால் வணிகர்கள் பெரும் நன்மையை பெறலாம் மற்றும் அவர்களின் திருமண வாழ்க்கை மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் பெரும் வெற்றி கிடைக்கும். மேலும் தேர்வுகளின் போது நல்ல மதிப்பெண்களை பெறலாம். அலுவலகத்தில் பெரிய பிரச்சனைகள் இருக்காது. மேலும் நல்ல சம்பள உயர்வை எதிர்பார்க்கலாம். திருமண மாணவர்களுக்கு இது ஒரு சிறந்த காலகட்டமாய் இருக்கும். மாணவர்களுக்கு உயர் கல்விக்கு வெளிநாடுக்கு செல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அடுத்தது mithunam. இந்த நேரத்தில் மிதுன ராசிக்காரர்கள் அவர்களுடைய பேச்சிலும் புத்திசாலித்தனத்திலும் பெரும் முன்னேற்றத்தை காண்பார்கள். புதிய வருமானம் மற்றும் நேர்மறையான ஆற்றலால் அவர்களுடைய நிதி நெருக்கடிகள் குறையும். அவர்களின் வாழ்க்கையிலே மகிழ்ச்சியும் அமைதியும் அதிகரிக்கும். புதிய தொழிலை தொடங்குகின்ற வாய்ப்பு உள்ளது. அவர்களின் வாழ்க்கையிலே இருந்து வந்த தடங்கள் இப்பொழுது மறையும். இந்த ராசி மாணவர்கள் குறிப்பிடத்தக்க சாதனைகளை செய்யலாம். இந்த ராசிக்காரர்கள் தங்கள் விரும்பும் பல விஷயங்களை இப்பொழுது சாதிக்க முடியும். அலுவலகத்திலும் சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாய் இருக்கும். அடுத்தது dhanusu ராசி. இந்த கேந்திர திருஷ்டி யோகம் dhanusu ராசிக்காரர்களுக்கு அமைதியும் மகிழ்ச்சியும் தரப்போகிறது. இந்த காலகட்டத்தில் சரியான வாய்ப்புகளை பெறுவதன் மூலம் அவர்கள் பெரும் செல்வத்தை குவிக்கும் வாய்ப்பை பெறுகிறார்கள். இதனால் அவர்களுடைய வருமானத்தில் மிகப்பெரிய உயர்வு இருக்கும். மேலும் வேலை தேடுபவர்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும். வேலையிலே அவர்கள் கடின உழைப்பு, பதவி உயர்வுடன் மரியாதையும் அவர்கள் பெற்றுத்தருகின்ற அத்தகைய சூழ்நிலையும் உங்கள் ஒட்டுமொத்தமான நிதிநிலை வலுவடையும். பல்வேறு செயல்பாடுகளின் மூலம் அவர்களுடைய ஆரோக்கியம் துணை இருக்கும். அடுத்தது meenam. மீன ராசிக்காரர்களுக்கு இந்த யோகத்தால் சிறப்பான நன்மைகளை அனுபவிப்பார்கள். அவர்கள் நிதி பிரச்சனை பெருமளவிலே குறைகின்ற வாய்ப்பு உள்ளது. அவர்களின் நீண்டகால ஆசைகளும் இப்பொழுது நிறைவேறும். அவர்களை துரத்தி வந்த மன ரீதியான பிரச்சனை இப்பொழுது முடிவுக்கு வரும். வாழ்க்கையில் சாதனைகளும் அதிர்ஷ்டமும் அதிகரிக்கும். இந்த ராசிக்காரர்கள் தொழிலில் நல்ல லாபம் அடைவார்கள். புதிய தொழிலை தொடங்குவதற்கு இது யோகமான ஒரு சிறப்பான காலகட்டமாய் இருக்கும். மீன ராசிக்காரர்களுக்கு இந்த விஜயதசமியை அடுத்து பலவிதமான நன்மைகளும் அதிர்ஷ்டங்களும் திடீர் யோகங்களும் அவர்களுக்கு உருவாக உள்ளது என்பதே இந்த பதிவினுடைய சாட்சியாக இருக்கிறது. இப்படிப்பட்ட பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பதிவை இறுதி செய்து ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் rasipalan 6 அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே தொகுக்கப்பட்டு வழங்கப்படுகிறது. இதனுடைய கூடுதல் சிறப்பம்சம் என்னவென்றால், ஜோதிடத்தை இலவசமாக பயின்று பிறருக்கு வழிகாட்ட உதவுகின்ற ஒரு முக்கியமான பதிவும் இந்த பகுதியில்தான் இருக்கிறது என்பதை அன்பர்கள் உணர்ந்து செயல்பட வேண்டும். நீங்கள் பெற்ற அந்த உண்மையை மற்றும் நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய கடைசி பகுதி 6வது பகுதி. இந்த 6வது பகுதியிலே 12 ராசிகளுடைய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுடைய தனி பலனையும், எந்த ராசிக்காரர்களுக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்பதையும் விரிவாகவும் விளக்கமாகவும் ஒன்றன் பின் ஒன்றாக 12 ராசிகளுடைய பொது பலனை இப்பொழுது நாம் பார்க்கலாம். முதலிலே மேஷராசி. மேஷராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்களின் அறிவாற்றலை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் வரும். கல்யாண பேச்சுவார்த்தை சிலருக்கு சாதகமாய் முடியும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். மனைவி வழியிலே நல்ல செய்தி உண்டு. வியாபாரத்தை பெருக்குவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் உதவுவார்கள். தன்னம்பிக்கை துளிர் விடுகின்ற நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் அறிவாற்றலை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் வரும். கல்யாண பேச்சு சிலருக்கு சாதகமாய் முடியும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாகனத்தை சீர் செய்வீர்கள். மனைவி வழியிலே நல்ல செய்தி உண்டு. வியாபாரத்தை பெருக்குவீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் உதவுவார்கள். தன்னம்பிக்கை துளிர் விடுகின்ற நாள். ரிஷபராசிக்காரருடைய இன்றைய பொதுபலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதை அவர்கள் மனதில் உறுதி கொண்டு தாங்கள் ஈடுபடுகின்ற காரியங்களிலே கவனமும் பொறுப்பும் எச்சரிக்கையும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தை வகுத்து கொள்ள வேண்டும். குறிப்பாக வாகனங்களை செலுத்தும் பொழுது மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். பிற விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த மதுரை மீனாட்சி அம்மனின் தொடர்நிலை வழிபாடு கண்டிப்பாக தேவைப்படுகிறது. அவ்வாறு செய்வதன் மூலம் சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்தலாம், மட்டுப்படுத்தலாம். மிதுன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினரின் எண்ணங்களை கேட்டறிந்து பூர்த்தி செய்வீர்கள். உறவினர்கள் வீடு தேடி வருவார்கள். அரசால் ஆதாயம் உண்டு. வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள்.
உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். நினைத்ததை முடிக்கும் நாள். மிருகதீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினரின் எண்ணங்களை கேட்டறிந்து பூர்த்தி செய்வீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உறவினர்கள் வீடு தேடி வருவார்கள். அரசால் ஆதாயம் உண்டு. வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். நினைத்ததை முடிக்கின்ற நாள். கடக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். உற்சாகமாக எதையும் முன்னின்று செய்வீர்கள். பிள்ளைகளின் பிடிவாதம் தளரும். கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பி தருவீர்கள். பழைய பிரச்சனைகள் சிலது தீரும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும். உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். புதிய பாதை தெரிகின்றன. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உற்சாகமாக எதையும் முன்னின்று செய்வீர்கள். பிள்ளைகளின் பிடிவாதம் தளரும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பி தருவீர்கள். பழைய பிரச்சனைகள் சிலது தீரும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும். ஆயில நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். புதிய பாதை தெரிகின்றன. சிம்ம ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். நினைத்த வேகத்தில் சில வேலைகளை முடிக்க முடியாமல் தடை தாமதம் ஏற்படும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை குறையும். உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுவீர்கள். சகிப்புத்தன்மை தேவைப்படுகின்றன. மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு நினைத்த வேகத்தில் சில வேலைகளை முடிக்க முடியாமல் தடை தாமதம் ஏற்படும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை குறையும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுகிற சகிப்புத்தன்மை தேவைப்படுகின்றன. கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் போக்கில் கொஞ்சம் மாற்றம் செய்வீர்கள். பிள்ளைகள் கேட்டதை வாங்கி தருவீர்கள். சிலர் உங்களை நம்பி பெரிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமை உணர்வுடன் செயல்படுவார்கள். அலுவலகத்தில் மரியாதை கூடும். அதிரடி மாற்றங்கள் உண்டாகின்றன. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர் உங்கள் போக்கிலே கொஞ்சம் மாற்றம் செய்வீர்கள். பிள்ளைகள் கேட்டதை வாங்கி தருவீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்த சிலர் உங்களை நம்பி பெரிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமையுடன் செயல்படுவார். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலகத்தில் மரியாதை கூடும். அதிரடி மாற்றங்கள் உண்டாகின்றன. thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உடன் பிறந்தவர்கள் ஒத்தாசையாக இருப்பார்கள். உங்களால் பயனடைந்தவர்கள் இப்போது உங்களுக்கு உதவி செய்வார். வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை புரிந்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் நிர்வாக திறமை வெளிப்படும் சாதிக்கின்றன. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உடன் பிறந்தவர் ஒத்தாசையாக இருப்பார்கள். உங்களால் பயனடைந்தவர் இப்போது உங்களுக்கு உதவி செய்வார்கள். வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை புரிந்து கொள்வீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் நிர்வாக திறமை வெளிப்படும் சாதிக்கின்ற நாள். விருச்சக ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறை. உங்களை சுற்றி இருப்பவர் சுயரூபம் தெரிய வரும். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். நினைத்தது நிறைவேறுகின்றன. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர் குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறை. அனுச நட்சத்திரத்தை சார்ந்தவர் உங்களுடைய சுற்றி இருப்பவர் சுயரூபம் தெரிய வரும். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள்.
கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். நினைத்தது நிறைவேறுகின்ற நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் மனமிட்டு பேசுவீர்கள். புண்ணிய ஸ்தலங்கள் சென்று வருவீர்கள். சிலர் உங்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். வியாபாரத்தில் தள்ளி போன ஒப்பந்தம் கையெழுத்தாகும். உத்தியோகத்தில் அமைதி நிலவும். புது அத்தியாயம் தொடங்குகின்ற நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கணவன் மனைவிக்குள் மனமிட்டு பேசி புண்ணிய ஸ்தலங்கள் சென்று வருவீர்கள். பூராட நட்சத்திரத்தை சார்ந்த சிலர் உங்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பார். வியாபாரத்தில் தள்ளி போன ஒப்பந்தம் கையெழுத்தார். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அமைதி நிலவும். புது அத்தியாயம் தொடங்குகின்ற நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். ஆடம்பர செலவுகளை குறைத்து சேமிக்க தொடங்குவீர்கள். நட்பால் ஆதாயம் உண்டு. அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெறும். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய ரசனையை புரிந்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். புதுமை படைக்கின்ற நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். ஆடம்பர செலவுகள் குறைத்து சேமிக்க தொடங்கு. திருவோண நட்சத்திரத்தை சார்ந்த நட்பால் ஆதாயம் உண்டு. அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெறும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர் ரசனையை புரிந்து கொள்ளும். அவிட்ட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். புதுமை படைக்கின்ற நாள். கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். குடும்பத்தினுடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். பழைய கடன் பிரச்சனை கட்டுப்பாடு கொள்வார். பயணங்கள் சிறப்பாய் அமையும். புது தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றி அடையும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உங்களுக்கு முக்கியத்துவம் தருவார்கள். சாதிக்கின்றன. அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். குடும்பத்தினுடன் சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்வீர்கள். சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பழைய கடன் பிரச்சனை கட்டுப்பாடு கொள்வதும். பயணங்கள் சிறப்பாய் அமையும். புது தொழில் தொடங்கும் முயற்சிகள் வெற்றி அடையும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உங்களுக்கு முக்கியத்துவம் தருவார். சாதிக்கின்றன. மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று எதிலும் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். புதிய முயற்சிகளை கண்டிப்பாக தவிர்க்கவும். மற்றவர்களும் பேசும்போது வீண் மனஸ்தாபம் ஏற்படும் என்பதால் வார்த்தையில் நிதானம் தேவை. தாயின் உடல்நலன் கவனம் தேவை. குடும்பத்தில் உள்ள உணர்வுகளை புரிந்து கொண்டு செயல்படுவது அவசியம். சகோதர வகையில் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று எதிலும் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். புதிய முயற்சிகளை கண்டிப்பாக தவிர்க்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் மற்றவர்களும் பேசும்போது வீண் மனஸ்தாபம் ஏற்படும் என்பதால் வார்த்தையில் நிதானம் தேவை. தாயின் உடல்நலன் கவனம் தேவை. குடும்பத்தில் உள்ள உணர்வுகளை புரிந்து கொண்டு செயல்படுவது அவசியம். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகோதர வகை சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.